ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு மிகப்பெரிய, அதாவது நாகர்கோவில் மாநகராட்சியில், அதாவது நாகர்கோவில் மாநகராட்சிக்கு அடுத்து, அதாவது சிட்டி லிமிட் பக்கத்தில் இருக்கிற ஒரு பிரம்மாண்ட ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த பிரம்மாண்ட வீடு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி, ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி கல்லூரியிலேருந்து பார்த்தீங்கன்னா பேக் கேட், பின் கேட்டு, பின் கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அடிபொலி வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் மட்டுமே நூறு அடிக்கு மேலே தான் இருக்கும். நம்ம நூறு அடி நம்ம கெஸ் பண்ணலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பதினஞ்சு சென்டில் அமைஞ்சிருக்க வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா நமக்கு டோட்டலாக ப பதினஞ்சு சென்ட் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கார் பார்க்கிங், கார் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு கார் விடலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் வசதியோட முன்னாடி அழகாக ஸ்பேஸ் விட்டு சூப்பரான முறையில் இந்த வீடை அமைச்சிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் வந்து ஆயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறு கிலோ ஸ்கொயர் ஃபீட் வரும். அதாவது டோட்டலாக பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வருது. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த வீட்டோட நிலை, கதவு, ஜன்னல் எல்லாமே இவங்க பண்ணியிருக்கிறது பர்மா தேக்கில். பர்மா தேக்கில் அப்படிங்கும்போது இந்த வீடு வந்து கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா நல்ல விலை உயர்ந்த மார்பிளில் இந்த வீடை ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு ஃப்ளோரிங் ஒர்க்கு பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த மார்பிள், அதாவது சுற்றிலும் இந்த வீடை சுற்றி நம்ம வர்றது மாதிரி கேப் விட்டு சூப்பராக வீட்டில் ஒரு இன்ஜினியரோட வீடுங்க. அந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு சிவில் இன்ஜினியரோட வீடு. இந்த வீடு வந்து அவரே டிசைன் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காரு. நம்ம வீட்டோட முன்வசம் பார்க்குறோம். இதில் வந்து இவங்க வந்து பக்காவாக ஃப்ரண்ட், அதாவது ஃப்ரண்டில் டோரு, நிலை எல்லாமே நல்ல சூப்பரான நே இப்போ உள்ள நியூ மாடல் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஹாலு பார்க்குறோம். ஹால் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹாலோட நம்ம அந்த பரப்பளவு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு முக்கோண வடிவில் வரும். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு முக்கோண வடிவில் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா எல்யூஷன்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளால அந்த நிலையோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிலை இல்லை, அது ஜன்னல். விண்டோவோட ஹைட்டு மட்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது அடி ஹைட் இருக்கும். அப்போ இருபது அடி ஹைட்னா அப்போ எந்த ஒரு மாடலான ஒரு வீடாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணிக்கிடுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா மேல் கூரை, அதாவது கூரை டைப்பில் பண்ணியிருக்காங்க. ஸ்பேஸ் விட்டு, அதாவது ஒவ்வொரு ரூமுமே சின்ன சின்ன ரூம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு வீடு எப்படி இருக்கணும், அதாவது இப்போது நமக்கு வந்து ஒரு வீடை நம்ம ஒரு கனவு இல்லம், அந்த கனவு இல்லம் வந்து எப்படி நம்ம இருந்து பண்ணணும் அப்படிங்கிறத பக்காவாக டிசைன் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க. இது வந்து பார்க்குற நம்ம கீழே இருக்கிற ஒரு பெட்ரூமு. மொத்தம் டோட்டல் வந்து இந்த வீட்டுக்கு அஞ்சு பெட்ரூம் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லேபர், அதாவது நம்ம இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஆளை நம்ம வச்சோம்னா அவங்க தங்குறதுக்குமே சூப்பராக ஒரு வீடு, ஒரு ரூமு கட்டி வச்சுருக்காங்க. நம்ம இந்த வீடியோவில் கடைசியில் பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக எல்லா ரூம்ஸுமே பக்காவாக ஏசி க ஏசி வைக்கிற நமக்கு பின்னு, ஹீட்ரு வைக்கிற பின்னு எல்லாமே பக்காவாக பண்ணி ஹீட்ரு ஆல்ரெடி இருக்குது. எல்லா ரூமுமே அட்டாச் பாத்ரூம் தான். பார்க்குறோம். நம்ம இந்த ஹாலில் இருந்து அடுத்த ஒரு நெக்ஸ்ட் ஒரு பெட்ரூம் பார்க்குறோம். அடுத்த பெட்ரூம் பார்க்குறோம். எல்லாமே சைஸ் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸில் தான் கட்டியிருக்காங்க. இது வந்து சின்ன பெட்ரூம்னு சொல்ல முடியாது. பன்னெண்டுக்கு பதினாலுங்கிறது நல்ல நல்ல ஒரு ஸ்பேஸோட உள்ள ஒரு பாத்ரூம் பெட்ரூம் தான். பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ரூமுமே ஹீட்டர் வச்சுருக்காங்க. எல்லா ரூமுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது பார்ப்போம். நம்ம கீழே இருக்கிற, அதாவது மேலே ஒரு கிச்சன் இருக்குது. நம்ம இப்போ கீழே இருக்கிற கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் பார்த்துட்ருக்குறோம். கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்க்க பார்க்குறீங்க. நம்ம கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு சைஸில் இருக்கும். நமக்கு கரெக்டாக பார்க்கல. இதில் இருக்கிற பா இன்டீரியர் ஒர்க், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கபோர்டு ஒர்க்கு எல்லாமே வுட்டில் பண்ணியிருக்காங்க. அதாவது எம் ஷீட் இல்லாமல், அதாவது ப்ளைவுட்டோ அந்த மாதிரி ஷீட் இல்லாமல் இவங்க வந்து கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா வுட்டிலே பண்ணியிருக்காங்க. இது வந்து லைஃப் லாங் நமக்கு ஒரு நூறு வருஷம் கேரண்டி கொடுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பராக பர்மா தேக்கில் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே நம்ம அந்த வீட்டோட வெளி சைடு வரோம். பின் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஷெட்டு மாதிரி, அதாவது வந்து ஒர்க்கிங் ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுவுமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நெட்டில் அழகாக கவர் பண்ணி ஷீட்டெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம வெளியில் துணி காய போடுறதுலேருந்து எல்லா இதுவுமே இந்த ஏரியாவில் நம்ம பண்ணிக்கலாம். சுற்றிலும் குடியிருப்பு ஏரியா, அதாவது பிரதான சாலை அருகாமையில், அதாவது பிரதான சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது அடி டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கும். பிரதான சாலை ஒட்டி இல்லை, பிரதான சாலையிலேருந்து ஒரு சப் ரோடு தொடங்குமே நம்ம வீடு தான் ஃபஸ்ட்டில் இருக்கிறது. ஸ்டார்டிங்கில் நம்ம வீடு தான் இருக்குது. ஹாலோட ஹைட்டு பார்க்குறீங்க, எல்லாமே ஓ ஹைட்டு கூடின இதில் தான் சீலிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் சீலிங் சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஹாலில் இருந்து பார்த்தோம்னா ரெண்டாவது நிலையோட ஹைட்டில் நமக்கு வந்து ஓப்பன் சீலிங் அமைச்சிருக்காங்க. எல்லா ரூம்ஸுமே பக்காவாக இருக்குது. எல்லாம் கர்டன்லாம் போட்டு பக்காவாக புட்டிங்லாம் புட்டிலாம் பார்த்து வீடோட பெயிண்டிங்கில் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பழைய வீடு, யாருமே இது பழைய வீடுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவு சூப்பராக வீடாக பராமரிச்சுட்டு இருக்காங்க. நீட்டாக சுத்தமாக வச்சுருக்காங்க. இது வந்து மேலே தெரிகிற ஒவ்வொரு பெட்ரூமை நம்ம பார்க்குறோம். அதாவது மேலே மட்டுமே மூணு பெட்ரூமு, கீழே ரெண்டு பெட்ரூமாக இருக்குது. எல்லா ரூம்ஸ்லுமே எல்லாமே எல்லா தேவையான, அதாவது ஒரு நம்ம ரூம்ஸில் நம்ம என்னென்ன தேவை அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. டிசைன் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடை வந்து நம்ம உள்ளே வந்து பார்த்தோம்னாலே வெளியில் இது பார்க்குறது மாதிரி இல்லை, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி அரண்மனை மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த ரூம் தான் நம்ம வந்து மேலே இருக்கிற ஒரு கிச்சன், அதாவது லேபர் தங்குற மாதிரி உள்ள ஒரு கிச்சன். அந்த கிச்சன் மட்டுமே எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சுக்கு இருபது சைஸில் கட்டியிருக்காங்க. இந்த கிச்சன் மட்டுமே மேலே அவங்களே தங்குறதுக்குள்ள எல்லா வசதியும், அதில் எல்லாமே பாத்ரூம்லேருந்து கட்டிலேருந்து எல்லா வசதியும் செல்ஃப் எல்லாமே அமைச்சிருக்காங்க. ஒரு லேபரு ரெண்டு லேபர் வரை நம்ம இங்கே தங்கிக்கலாம். ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு வீட்டுக்கு ஒரு லேபர் போதும். அப்படி பார்க்கும்போது அது அவங்களுக்கு தனியாக ஒரு ரூம்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஜிம் ரூம் வச்சுருக்காங்க. ஜிம், அதாவது ஜிம்மோட மெட்டீரியல், அதாவது அந்த மிஷின் ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்காக சூப்பராக ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸான ரூம் தான். ரெண்டு மூணு மிஷின் இதில் இருக்குங்க. அந்த மூணு மிஷினுமே நமக்கு தாராளமாக இதில் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு, நமக்கு இந்த உடம்புக்குள்ளே எல்லா உடற்பயிற்சியும் நம்ம பண்ணுறதுக்குள்ள அழகான மிஷின்லாம் அங்கே வச்சுருக்காங்க.
அதுலேயுமே சேர்ந்து நமக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. எல்லா பாத்ரூமும் ஒரே ஸ்டைலில் தான் பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம வெளியில் வந்தோம்னா நமக்கு தெரியுது, அந்த ரோடு தெரியுது பார்த்தீங்கன்னா. இங்கே இருந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அடி டிஸ்டன்ஸில் தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை இவங்க கேட்குறது ரெண்டே முக்கால் கோடி. அதாவது பதினஞ்சு சென்ட் மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே தாங்க இருக்கும். நான் ஒரு கெஸ்ஸிங்கில் தான் போட்டிருக்கேன். இது எல்லாத்துக்கும் சேர்த்து இவங்க கேட்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் கோடி. ஆனால் இதில் இருந்தும் நமக்கு வந்து நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அந்த வீடை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு நல்ல புரோஜனமான ஒரு வீடு. இது சேலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகலை. அதனால் இது யார் இந்த வீடை வாங்குறா அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நம்ம வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். கண்டிப்பாக கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் கொண்டு போய் உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you friends.